வெளிநாட்டுக்கு கொண்டு செல்வதாக கூறி அழைத்து செல்லப்பட்டு ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டமை தொடர்பாக இளைஞர்களின் உறவினர்கள் யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தனர் அவர்கள் அங்கு கருத்து தெரிவிக்கையில் உலகம் உறவுகளுக்கும் ஊடக சொந்தங்களுக்கும் வணக்கம் முகவர் மூலம் யாழ்ப்பாண மற்றும் முல்லைத்தீவு இளைஞர்கள் வெளிநாடு செல்வதாக சட்டப்படி விசாவிற்கு என்று சொல்லி அவர்களை சரியான முறையில் நாங்கள் வெளிநாட்டிற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லி அதை நம்பி லட்சக்கணக்கான பணத்தையும் கொடுத்து தங்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்த அந்நியர்களோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம் இப்பொழுது அவர்கள் உக்ரைன் ரஷ்ய களத்தில் நிற்கின்றார்கள் என்ற தகவல் வழியாகி இருக்கின்றது அதில் சுந்தர்லிங்கம் பாலச்சந்திரன் என்பவர் காயமடை ிருக்கின்றார் என்பது இரவு ஒரு வந்த தகவலாக இருக்கின்றது யாரும் எதிர்பார்க்காத ஒரு விடயமாக இருக்கு மூன்றாவது உலக போர் என்று எல்லோராலும் கணிக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த யுத்த முனையில் எங்களுடைய தமிழர்களும் இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே வியப்பான விடயமாக இருக்கு இந்த விடயத்தை இந்த அந்நியர்களோடு நான் வந்ததன் காரணம் என்னவென்று சொன்னால் முகவர்கள் இவர்களை மிரட்டுகிறார்கள் ஏற்கனவே பதினான்கு நாட்களுக்கு முன்னர் பகிரதனுடைய தொடர்பு இல்லாமல் போய்விட்டது அவருடைய அன்னை இவர் தொடர்பு இல்லாமல் போய்விட்டது அவர்களை மிரட்டி இருக்கின்றார்கள் சொல்ல வேண்டாம் வழியே சொல்ல வேண்டாம் சொன்னால் உயிரச்சுறுத்தல் உங்களோட நாங்கள் பதிவுகள் எல்லாம் இருக்கிறது ஆதாரம் இருக்கின்றது முகவர்கள் தொடர்பான ஆதாரம் இருக்கிறது பின்னர் ஊடகங்களுக்கு நாங்கள் தருகின்றோம் இப்பொழுதும் இந்த அந்நியர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து இங்கே ஊடக உறவுகளின் நம்பிக்கையை கொடுத்து நாங்கள் வந்திருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் ஒரு ஊடகம் ஒரு தளத்தில் மட்டும் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நாங்கள் எடுத்துவிட முடியாது வெளிநாடுகள் போல ஊடகங்களின் ஒற்றுமை எங்கள் மக்கு வேண்டும் அனைத்து ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியே கொண்டர வேண்டும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் உலக உறவுகளின் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று இந்த விடயத்தை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம் நீங்கள் சொல்லுங்கள் எனது மகன் ராஜா மிதுஷன் நாங்கள் இருக்கிற ராஜேந்திர விதி யாழ்ப்பாணம் பத்தாம் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டப்படி விசா ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர் பிரான்ஸ் போகிறதுக்காக அக்காட்டை போகிறதுக்காக போனவர் ஏஜென்சி ரஷ்யாவில் போய் ரங்கின உடனே முழு காசு மங்கள்கிட்ட வேண்டிட்டார் முழு பணம் பெற்றுக்கொண்டார் ஆனால் ரஷ்யாவில் போய் ஏ பிள்ளை ரங்கின உடனே ஒரு தான் இந்த பிள்ளையை பொருட்படுத்திருக்கிறார் அப்போ நாங்கள் ஏஜென்சியிட்ட இடத்துக்கேட்டோம் ஐயா இப்படி அவரோட அனுப்பினீங்கள் நன்றி அவை தான் நைல நீ எல்லாம் கொடுத்து அவையோட உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஒப்படைக்க போகிறார் இங்கோண்டுக்கும் பயப்படாதே எங்கோண்டு அஞ்சு நாள் முகாம் இந்த லோச்மானியோட்டத்தை வச்சுருந்துட்டு ஆறாம் நாள் முகாமுக கூட்டிக்கொட்டு போய் அங்கே பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் மாட்டம் என்று சொல்லக்கூடியதா பிள்ளைகளுக்கு வற்படுத்தி தான் ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க பதினஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுத்து அந்த உடுப்பெல்லாம் போட்டுதான் பிள்ளை படம் மூன்று பேரும் அனுப்பிவிட்டேன் எங்களுக்கு அதுக்கப்புறம் ஐலனி கார்ட் வேற கொண்டு போகிறோம் உங்களுக்கு ஒரு கார்ட் வேற போகுதுன்றது சம்பள காசும் ஏதோ விழுந்ததா தான் கேள்விப்பட்டேன் அதையும் ஏஜென்ட் ஃபோன் பண்ணி சொன்னாரா நீங்கள் எல்லா சம்பள காசும் கொமாண்டர்ட்ட கொடுத்தா தான் வழியில் என்று பிள்ளைகள் கொடுத்துட்டுது சம்பள காசும் அப்படியே ஒப்படைச்சிட்டுனேன் எங்களுக்கு வேணாம் காசு வேணாம் நாங்கள் ஒருமிக்க கொடுக்க சொல்லிட்டேன் இந்த ரெண்டரை மாதம் நாங்கள் பிள்ளைகளோட கதைச்சி ஏஜென்சியோடும் கதைச்சி அதை பேசுகிறதெல்லாம் இப்போதானே எங்களுக்கு புரிஞ்சுது அது போய் பேசுகிறேன் ரெண்டு பிள்ளைகள ஏதோ செய்துட்டாங்க கொண்டு இன்னும் நடந்துட்டு பிள்ளைகளுக்கு எங்கள் பிள்ளை இப்போ நாலு நாளுக்கு மேலே ஒரு ரசிய ராணுவ வீரர்கிட்ட ஃபோனில் இருந்தால் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டவர் அம்மா அவங்கள நம்ப வேண்டாம் நீங்கள் இனி யாராவது பிடிச்சி எல்லாத்தையும் அறிவித்து எங்களை வெளியில் கொண்டு வர பாருங்கம்மா நாங்கள் நல்லா மாட்டி கொண்டுட்டோம் என்று அடுத்த நாள் இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மெசேஜ் போட்டார் அம்மா உடுப்பெல்லாம் வந்துட்டாங்கள் எங்களை எப்படி ஏற்ற போகிறாங்களா எங்களோட தொடர்பு இருக்காது சொல்லி அவ்வளோந்தான் எங்கள் கடைசியாக கிடச்ச மெசேஜ் முள்ளிய விலையில் இருக்கிறோம் இவர் டெய்லர் வேலை செய்கிறவர் இவர் வெளிநாடு போகிறதுக்காக ஏஜென்ட் மூலமாக ஏஜென்ட் மூலமாக விளிக்கிட்டவர் ஜேர்மன் போகிறதுக்காக அப்போ அப்போ எனக்கு தெரியாது எனக்கு வந்து சொன்னார் நான் ஆமி பதிவில் தானே நான் அனுப்ப என்ன என்ன செய்கிறேன்ட்டு கேட்டார் நான் சொன்னேன்னு எனக்கு விருப்பம் இல்லை ஏன் ஆமி பதிவில்லை டூரிஸ்ட் அப்படி ஏதாவது செய்து போகலான்னு தானே அப்படின்ட்டு நான் சொன்னேன் அப்போ இவருக்கும் விருப்பம் இல்லை அப்போ அவர் சொன்னார் நான் அப்படி போக இல்லை எனக்கு பயமாகக்கிட்டாக்கு அப்படி நான் போக இல்லைன்னு சொல்ல அப்போவே ஏஜென்ட் சொன்னார் அது ஒன்றும் பயம் இல்லை நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் போங்கோ போய்கிறாங்கிற இடத்த நாங்களும் உங்களை பார்க்குறோமே ஏ போட்டு நாங்கள் உங்களை வந்து ஏற்றிடுவோம் உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை நீங்கள் போய் ஆமில எல்லாம் செய்கிற வேண்டாம் என்று சொல்லி அவர் தான் வேண்டி வேறு வழி கிட்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பதாம் மாதம் இருபத்தாறாம் தேதி தான் அங்கால போய்கிறாங்கன்னா பிறகு ஆமி மன்றரான் வந்து வேற ஏற்றி கொண்டு போனாங்க அப்போயும் இவருக்கு பயம் என்ன இது எல்லாம் நடக்குதுன்ட்டு கொண்டே ரூமில் வச்சுவாங்கள் தனியார் தனிவர் ஒரு ரூமில் இருந்தவர் தனியார் ரூமில் இருக்குது ஒரு பத்து பன்னெண்டு நாள் இருந்தவர் அது பிறகு இவரை சொன்னாங்க நாங்கள் உங்களை ஏற்றப்புறம் வாகனம் விரும்பு வழி கட்டு ஒரு கோரிட்டா அப்போ இவர் வழிக்கட்டு எனக்கு நர்டாக மாறப்புறம் போராட்டாக்கப்பா எங்கேயும் என்ன ஏற்றப்ப நம்ம அவர் அவருச்சாரு வேறு நாட்டுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொண்டு போகிறோம் அப்போ இங்கே தராங்களன்ட்டு எனக்கு போன் பண்ணி சொன்னார் அப்போ கொஞ்சம் இடத்தால ஜீப் வேற சொன்னார் ஆமி ஜீப் தானப்பா வந்து நிற்கிது என்ன செய்கிறது ஒன்றும் செய்ய இல்லாது ஆனால் அவர் சொல்றார் நீங்கள் போங்கோ அண்ணன் ஒன்றுக்கும் பயப்படாங்கோட்டு டோன் போறீ அதெல்லாம் நான் பாக்குறேன் தான் அவை மூலமாக தான் ஆமி மூலமாக தான் நடக்க போகுது இந்த ரூட் அப்படித்தான் அப்போ நான் நடிச்சு கேட்டேன் அண்ணன் நீங்கள் இப்படியே சொல்லி அனுப்புறீங்களே ஒன்றும் பயம் இல்லையோ எனக்கு பயமா இருக்குது நீங்கள் வேறு அனுப்புறது எனக்கு பிடிக்க இல்லைன்ட்டு நான் அவன்கிட்ட கேட்டேன் கவர் சொன்னார் டோன்பர்க்காண்டுக்கும் எங்க நீங்கள் எல்லாம் நான் இருக்கிறேன் நான் பார்ப்பேன் இந்த ரூட் இப்படித்தான் ஆமியால் ஆமிக்க மாட்ற வச்சு தான் செய்கிறோம் என்று சொல்லி சொன்னார் அப்போ அதை நம்பி நானும் இவரும் சரி எல்லாரும் போகிறாங்கள் இவருக்கு பாசைன்னு தெரியாது எல்லாருமே வேற மொழி சிங்களவர் மற்ற வேற பாசை உள்ளார்கள் நான் தமிழர் ஒரு ஒருத்தன்மே இல்லை அவருக்கு யோசித்து முடிவெடுக்கவும் அவர் தண்டை பாட்டுக்கு எனக்கு சொன்னார் அவர்கிட்ட தான் நான் பேச கேட்பார் என்னென்ன செய்கிறேன் என்னென்ன செய்கிறேன் அவர் ஓ நீங்கள் போங்க அதில் நான் பார்த்துக்கொள்கிறேன் நான் எடுத்து விட்றேன்னு சொன்னேன் சொல்லவும் இவர் எனக்கு சொல்லிப்பட்டு நீங்கள் யோசிக்காங்க அவர் இருக்கிறார் அவர் எல்லாம் என்ன வெளியில் எடுக்கத்தான் போகிறார் இதுக்காக இதால் இதாக இப்படி தான் போய் கொண்டிருக்கோன் சொன்னேன் சொல்ல சரின்ட்டு நான் இதை இவருக்கெல்லாம் தெரியும் தானே எனக்கு இப்போ எனக்கு இந்த இதெல்லாம் தெரியாது அப்போ அவர் செய்தால் எல்லாம் சரியாக இருக்கும்ட்டு நானும் சரி ஒன்றும் சொல்லலை போனார் போய் திச்சொன்னு நேரம் இப்படி மெடிக்கல் அடிக்கணும் நீங்கள் மெடிக்கல் அடிக்கணும் லெட்டரில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணினோம் என்ன செய்கிறேன்டாப்பா அப்போ நான் அப்போ எனக்கு இந்த சைன் எல்லாம் பண்ண வேண்டாமப்பா நீங்கள் என்னத்துக்கு சைன் பண்ணுறாங்களே இது எங்களுக்கு ரஷ்யா மொழியும் தெரியாது ஒன்றும் பாசிக்காமல் நீங்கள் ஒன்றும் சைன் சைன் பண்ண வேண்டாம் சைன் பண்ணாதீங்கோ முதல் எதுக்கும் கேட்டு செய்யுங்கோன்ற அப்போ அவர்கிட்ட அவர் எங்கடைய ஏஜென்சிட்ட கேட்டார் இவர் என்ன எப்படி சைன் பண்ண கேட்குறாங்க நீங்கள் ஒன்றுக்கும் பேப்பிடாங்க எல்லாம் நான் இல்லை நாங்களாம் இல்லை உங்கடையாகலாம் நாங்கள் உங்களை வெளியில் எடுத்துருவோம் என்ன நீங்கள் அவங்க சொல்கிறபடியே செய்யுங்கோன்றாங்க அப்போ அவரும் பார்த்தார் தனியாக தமிழன் தான் ஒரு ஆள் தான் எல்லாருமே முழு பேருமே வேற மொழிக்காரர் அப்போ கதைச்சி வரது முடிவெடுக்க கூட ஒருத்தரும் இல்லை எல்லாரும் புதுங்குவாங்க அப்போ அவர் என்ன செய்தார் போய் அவர் அவர் எல்லோரும் சைன் பண்ணுறாங்கன்னு தானே சைன் பண்ணிட்டேன் மொழி தெரியாமல் தான் சைன் பண்ணார் எதுவும் வாசிக்காமல் கொள்ளாமல் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாமல் சைன் பண்ணிட்டேன் பண்ணின பிறகு அடுத்தடுத்த நாள் பயிற்சியை கொண்டு போட்டாங்க பயிற்சியை கொண்டு போகும் இவர் சொல்கிறார் எங்களுக்கு ஐயோ நான் கத்தியாலு தண்ணே எந்த எந்த மனுஷனாக கூட பயிற்சி குருட்டிகள் பிடியை கொண்ட இதை போட போகிறாங்களோ இல்லை வழியை அவரை நாங்கள் இதுக்கு ஒன்று தந்துனாங்க நான் வழி நாட்டுக்கு அனுப்புத்தானே தந்துனான் என் கஷ்டம்னு போயிடலான்னு சொன்னேன் எனக்கு அருமையே இல்லை அண்ணன் ஆனால் ரொம்ப யாருமே இல்லை எனக்கு பிடிச்சது மட்டும்தான் நான் ஏன்னு பிடிச்சிருக்கிறீன் கஞ்சி பண்ணுறாரு கேட்டேன் அவர் சின்ன ரக்கா டோன் வரி ஒன்றும் எல்லாத்துக்கும் டோன் பறி டோன் பறிக்கின்றார் ஒன்றுக்கும் கவலைப்படாங்க நான் இருக்கிறேன் நான் அவரை வெளியில் ரசிச்சு போட்டு வெளியில் எடுத்துருவேன் அக்கா நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க அப்போ நான் பார்த்தேன் சரி அவரை நம்பித்தானாங்கனாங்கள அவர் அப்படி கைவிட போகிறாரு அப்படின்னு சொல்லி இவரும் பின்னாண்டைக்கு எடுப்பாங்க நாளைக்கு எடுப்பாங்க நான் அப்போ இவர் அடிச்சுனேன் அப்பா நான் ஆளுடைய சொல்லி ஒலி இல்லை அலுவல் பார்க்க போறேன்ப்பா மனித ஒரு முகம் இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு நான் போய் சொல்லி இந்த பிரச்சனையும் தண்டை சொல்லலாம் இவர் சொன்னார் ஐயோ உள்ளால் அலுவல் நடக்கப்பா நீங்கள் ஒன்றுமே செய்யாதீங்கோ பேசாமல் இருந்தி கிளண்டா காணும் அவனோடய முரண்படாதீங்கோ நீங்கள் அவனோட சண்டை பிடிக்கிறீங்களா சண்டை பிடிக்க அவன் சொல்கிறான் கூட வேலி ஒன்றும் செய்ய சரி விடாதன்னு இப்போ புஷ்பாக்கா சண்டை பிடிச்சோன் நீங்கள் இப்படி இப்படி புதுப்பாக சண்டை பிடிச்சா நான் ஒன்றும் செய்யலாம் அவன் கடக்க அப்போ ஏன்னா கடுத்து பேசினார் நீங்கள் சண்டை பிடிக்கிறீர்கள் நான் தான் ஆனால் உள்ளுக்கு நிற்கிறேன் பேசாமல் இருங்கோ பார்த்து பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்க நான் ஏதோ வழியில் வந்துடுவேன் தெரியாமல் நான் மாட்டி மாட்டுப்பட்டு போனேன் எனக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு தமிழனும் இல்லை நான் கதைக்கு கொள்ள ஆள் இல்லாமல் நான் இப்படி மாட்டிட்டேன் நீங்கள் என்ன பெரிய யோசிக்க வேண்டாம் நான் வெளியில் வந்துடுவேன் நீங்கள் அவனோட முரண்பட வேண்டாம் இன்னி அடக்கி அடகி அடகி இன்றைக்கு ரெண்டு மாதமாக அடக்கினார் அதுக்கு பிறகு சொன்னார் பயிற்சி முடிஞ்சது பயிற்சி முடிஞ்சுன்னு நான் அவங்கள்ட்ட கேட்டேன் நான் என்னென்ன பயிற்சி முடிஞ்சு நீங்கள் என்னும்பொல்லி ஐயோ அலுவல் நடக்குக்கா உங்கள்கூட அழுவெல்லாம் நான் நிற்கிறேன் வந்துட்டு கோல் வருது கோல் வருது அங்கே கதைக்கப்புறினாக்கா உங்கள்கூட அலுவலாம் எனக்கா அடோன் பரி ஒன்றும் ஒரு பிரச்சனையே இல்லையன்ட்டார் சரி அவர் இப்படி சொல்கிறார் ஏதோ ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு சரி எடுத்து விடுவார் என்னை புருஷனை நானும் பேரோட கோல் காய்ச்சி காய்ச்சி இருந்தேன் திடீர் ரெண்டு பேர் சொன்னார் அப்பா என்ன எங்கேயோ தப்புறாங்க எங்கேயே தப்புறாங்கன்ட்டு தெரியல எனக்கு தெரியல இல்லைக்கு தானுங்கான்னு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லாமே ஏற்றுறாங்கன்னு வராங்க இப்போ ரெண்டு மூணு வரை லைனுக்கு போய் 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 அடுத்த நாள் வந்தார் வந்து கடைசி நேர நான் இப்படித்தான் நான் போயிட்டு வருவேன் எத்தனை மணி சென்றாலும் நான் உங்களுக்கு கோல் எடுப்பேன் நீங்களும் போது நானும் நீங்கள் அடிங்க கொண்டுட்டு நானும் பார்த்துட்டேன் அடுத்தடுத்து போன பேர் பத்து பன்னெண்டு நாள் என்னோட கோலும் இல்லை ஒன்றுட்டுமே இல்லை வேறு சம்பியாகல அதே போய் கடிச்சுக்கிட்டால் ஓ பால்ன நிற்கிறாருன்ற செய்தி மட்டுமே காதில் விழுந்துது சரி நிற்கிறாரா நிற்கிறான் நான் கடவுளே கடவுளே என்று விட்டால் இவர் நான் ஒரு வார்த்தை கேட்டேன் நான் என்னப்பா நீங்கள் போகிறீங்க தச்சு தவறையும் உங்களை திரும்பி வர முடியலையோ இல்லை என்னோட கதை கேள்விக்கு நான் என்ன செய்கிறேன் நான் உங்களை பார்க்க மாட்டேன் நான் எங்கேயாவது மீடியாவிலேயோ இல்லை எங்கேயாவது நான் போய் சொல்லுவேன் இந்த பிரச்சனையை நான் இல்லை உங்களோட நான் கதைக்காட்டி நீங்கள் போய் எல்லாத்தையும் ஆறுவீங்க அறிவிக்கிற இடத்துக்கெல்லாம் அறிவிங்க அது பிறகு நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் என்ன போன் சில இவ்வளோ பர வேண்டிடுவாங்கள் அது அப்படியான ஒரு கட்டமைந்தான் நான் கதைக்க மாட்டேன் உங்களோடையண்டார் இப்போ பத்து நாளை பிறகு நேற்று ஹோல் எடுத்தார் நேற்று இவ்வளோ நாளும் ஆள் இல்லை எங்காண்ட்டே எனக்கு தெரியாது நான் கொண்டு வந்தேன் இருக்க நேற்று ராகு பன்னிரண்டு அரை அப்படி ஹோல் எடுத்தார் கோல் எடுத்து சொன்னார் அவசரம் அவசரம் காய்ச்சார் நடுங்கி நடுங்கி காய்ச்சார் அப்பா நான் நிற்கிறேன் നാപ്പട്ട് നൃുതുളി സണ്ട നടക്കും മേലാലെയും അടിക്കുകൾ വീടാലെയും മടിക്കുകാൽ മേലെയും ഇതുവരെ വരുത് അങ്ങും പോകില്ല ജീപ്പില പോണാലും അടിക്കുകൾ എനിക്കും ചെറുക്കേലപ്പാ മേലെ ഇല്ലാ ഉടമ്പില്ലാ കായം എന്താ കായമിൻ്റെ കേട്ട് അവരെല്ലാം പടിവർ ഇല്ല നാം പയപ്പെടുവരെ കാലിൽ മറ്റും കാായം അപ്പം എൻ്റെ പേര് യോജിക്കാതെ പുള്ളിയെല്ലാം പടി പാപ്പ ചിന്ന പുള്ള ചെറുമായിരിക്കാതെ റാങ്കി ആയിരുന്നു பேருந்த காப்பாடு என்ன காப்பாற்று காப்பா கடவுள்ட வேண்டு புருஷன் இன்னைக்கு பத்து மாசத்துல நான் திரும்பி வருவேன் நீ கடவுள்கிட்ட வேண்ட்டு வேறொரு வழியும் இல்லையாப்பா நான் ஜாயின் பண்ணி வந்து மாட்டிட்டேன் കടവള വന്നുണ്ട് അടിക്കൊണ്ട് നാ പത്ത് മാസത്താൽ ഒരു പരിസരിക്കുമെന്ന് മുടിക്കാൻ എന്നാട വന്ന് സേരുവേ ആവരും ഉസവും എനക്ക് എന്നടക്കുമണ്ട കടീ പള്ളി എന്നാലും ചെയ്ത് എന്ന കാപ്പാട്ട മുടിച്ച് കാപ്പാട്ട് നെല്ലിയടി എന്ന മകൻ സേനിക എന്നാനി எனது மகன் அதாவது வெளிநாடு செல்வதற்காக பெல்ஜியம் நாட்டுக்கு செல்வதற்காக இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அண்டு வெளிக்கிட்டு சட்டப்படி விசாவில் தான் தாங்கள் எல்லாம் அடித்து கொடுத்து பிள்ளையை கூட்டிகிட்டு போன போனவர் ஐயா போர்ட்டில் உடனே ஏற்றி ஏற்றி விட்டுட்டு வந்தனே நான் அதுக்கு பிறகு பிள்ளை அங்கே ரஷ்யாவில் போய் ரஷ்யா ஐயா போர்ட்டில் ஒரு ஆர்மி கொமாண்டர் பிள்ளையை போய் கூட்டிகிட்டு போயிருக்கிறார் அப்போ பிள்ளைய கேட்டுருக்கு அப்போ கேட்க ஆமிக்க கமாண்டர் சொல்லியிருக்கிறார் நீங்கள் வாங்குவோம்னு சொல்லி கொண்டு ரூமில் ஒரு கிழமையாக வச்சுருந்தேன் வச்சுருந்துட்டு சொன்னேரம் உங்களுக்கு ஆமி ஐசிண்டு தருவினோம் பயிற்சி முகாமண்டு ஆமி பயிற்சி நடக்கிற இடத்துக்கு கூட்டி கொண்டு போட்டு அந்த ஐசியோடு தான் நாங்கள நாங்கள் உங்களை கொண்டு போவோம்னு சொல்லி பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கிறோம் பிள்ளை அதுக்கு முமன் சொல்லி போயிருக்கிறேன் போய் அதுக்கு பிறகு பிள்ளை எனக்கு இப்போ நிலையெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது எது சொல்கிறேன்ற ஒரு நிலையும் எல்லா கட்டத்தில் இருக்குது எல்லாமே மாறிட்டுது பிள்ளைய நின்ன சின்ன சின்னக்கு பிள்ளை நாள் எனக்கு தொடர்பே இல்லை கடைசி எனக்கு பயன்பெண்ணாந்தேதி பத்தாம் மாதம் எனக்கு கோல் எடுத்து சொன்னவர் அம்மா எங்களுக்கு பயிற்சி எல்லாம் தந்துட்டு அங்கேயே கூட்டிகிட்டு போயினம் தெரிய தெரியல அண்டு சொன்னவர் அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பிள்ளை முண்டு வாய்ஸ் மெசேஜ் தான் எனக்கு அனுப்பினவர் എന്നറേല കൊണ്ടു മാറ്റി വിട്ടാൽ ഒരു വേഷക്കുള്ള വരുവനോല നാ ഉയോട് ഇന്ന ഉന അനു മുല്ല അങ്ങനക്കാ തേടി വരുവനു ചെന്ന என்ன பிள்ளை என்ன தொடர்பு அப்படி என்னன்னா கேதுமே தொடர்பு தெரியல என்னும் தெரியல என்ன பிள்ளை சேர்ந்து என்ன பிள்ளை வீட்டெடுத்து கொண்டு வந்தாங்க எனக்கு அவர் ஒரே ஒரு மகன் தான் ரெண்டை காமி கேம்புக்கு கொண்டு ரெண்டும் என்ன பிள்ளைக்கு வெளிப்பு வந்திருக்கு அப்ப கூட கொண்ட ஊசி மருந்தெல்லாம் போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க എന്താ എല്ലാരും കൈ എടുത്തു കുമ്പിട്ട് കേക്കറേ പിള്ളേ കൊണ്ടു നെല്ലിയടി കരവട്ടി മത്തോണിലെ இப்போ மத்தனி அந் எங்களிடம் அந்த இடம் தான் சொந்த இடம் அதில் எங்களோட ஊரில் உள்ள ஒரு உறவினர் ஒரு அண்ணா ஆள் அவர் பெல்ஜியத்தில் தான் இருக்கிறார் அவர் வந்து எனக்கு ஒரு உண்டவிட்ட அண்ணா எந்த மகனுக்கு மாமா அவர் அப்போ தான் தான் பெல்ஜியத்துக்கு நாட்டுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி இதுதான் கூப்பிட்டவர் அவர்கிட்ட பேர் தனவால சிங்கம் சிங்கம் அவர் பெல்ஜியத்தில் இருக்கிறார் ஃபேமிலியோடு இப்போ பன்னெண்டு வருஷமாக போய் இருக்கிறார் அவர் அவர்தான் தான் இப்படி ரஷ்யா கொண்டு போய் தான் பிள்ளை எடுப்பேன் சொல்லி எனக்கு சொல்ல இல்லை தான் அங்கே இத்தாலி கொண்டு போய் தான் கொண்டு வைப்பேன் சொன்னவர் பேருந்து தான் திடீரென்று அண்டு முதல் நாள் டிக்கெட் கொண்டு வந்து கொடுத்துத்தான் ஆளை விட்டு ஒரு கேள் ஒரு ஆள் கொண்டு வந்து டிக்கெட் கொடுத்து கொண்டேயா போட்டுக்கேற்றி போனது அப்போ அவர் தான் என் பிள்ளைக்கு பொறுப்பு எனக்கு வேறு யாரும் தெரியாது மெயின் ஏஜென்ட் இப்படி இன்னொரு ஆள் இருக்கிறார் ஒரு முகவரண்டது பேருந்து தான் தெரியும் அதுக்கு முதல் எனக்கு பொறுப்பு என்ற பிள்ளைக்கு அந்த பெல்ஜியத்தில் நிற்கிற ரத்னசிங்க தான் என் பிள்ளைக்கு பொறுப்பு அப்போ நான் சொல்லிங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரே ஒரு மகன் தான் எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை அவருக்கு தெரியும் அண்ணா அப்போ நான் கஸ்பண்டும் இல்லை என் புள்ளியை நீ நான் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கணும் நீ ஒன்றுக்கும் பயப்படாத அது நான் இருக்கிறேன் நான் கொண்டே அவனை தன்னோடைய வச்சிருக்கிறேன் சொல்லித்தான் அவற்றை பொறுப்பில் தான் என் பிள்ளையை அனுப்பினான் இன்றைக்கு அவர் போன் எடுத்தாலும் போனும் எடுக்கிறேன் அங்க அங்கே அவற்றை உறவெல்லாம் இருக்கணும் ஊர்ல அவைக்கும் போய் சொல்லி சொல்லி கதறி கதறி அழுதேன் அப்ப அவ கூட போன் எடுத்தேன் அவருக்கு எடுக்காம இல்லை ரெண்டை கடுக்கிறேன் நாளை கெடுக்கிறேன்னு சொல்லி போட்டேன் எனக்கு இது வரைக்கும் போன் எடுக்கல கடைசி அவர் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டார் நீங்க எல்லாம் கொண்டிருக்காத இந்த பிள்ளைய நான் என்னால் நீ உன்னால ஏழு மண்டா நீ இருந்தாலும் போய் மீட்டெடு என்னாலவன் நீங்கள் செய்யலாது எடு இல்லாட்டிக்கு பேசாம பேசாமையிடிறேன்னு சொல்லி கடைசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன் ஆனெல்லாம் உறவென்னு சொல்லலாமா என்னை பிள்ளைய கொண்டே உயிர்ப்ப என் பிள்ளைய உயிர் ஆபத்தான இடத்துல கொண்டே நின்ற பொழுது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னவன் உறவாக இருப்பானான் எனக்கு இப்போதான் சந்தேகமாக இருக்குது சார் வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் இப்படி ஒரு உறவானவன் இப்படி செய்வானான்ட்டு ஒரு சொந்த பிள்ளையை கொண்டு தன்னை புள்ளையாக இருந்திருந்தான் அவன் இப்படி செய்திருப்பானு அதை நான் நீ உண்ட பிள்ளைக்கு ஒரு இப்படி ஒன்று நீ என்ன செய்வேன்ட்டு அதுக்கு ஒரு பதிலும் இல்லை அதிலேருந்து போன் தொடர்பும் இல்லை போன் எடுக்கிறது கூட இல்லை இப்போ நான் எல்லோரும் தயவாச்சு கேட்கறது ஒன்றே ஒன்று தான் ரெண்டு வரைக்கும் என்ன பிள்ளை என்னோடய கதைக்கு இல்லை பன்னெண்டு நாளாச்சு இதுவரைக்கும் எங்கே இருக்கிறனு ஒரு தொடர்பும் இல்லை அப்போ என்ன பிள்ளை எங்கே இருந்தாலும் எனக்கு நீங்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி என்ன பிள்ளையோட கதைக்க வைங்க நான் சின்ன வரை ஆறு வயசுலேருந்து நான் நான் கஷ்டப்பட்டு அப்பா இல்லாமல் படிப்பிச்சு பிள்ளை ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் பாஸ் பண்ணி படித்த பிள்ளை தான் எங்களோட வீட்டு பொருளாதார கஷ்டத்தின் காரணமாக தான் அம்மாவனை நல்ல அம்மா சின்ன வயசுலேருந்து என்னை படிக்க வச்சவா கஷ்டப்பட்டாதான் நான் அம்மா வச்சு நல்லா பார்க்கணும்னு சொல்லி தான் போனவர் இப்படி எல்லாம் போய் மாட்டுப்படுவேன் வேற எதிர்பார்க்க இல்லை கடைசியாக தான் சொன்னவர் அம்மா நான் எங்கே இருந்தாலும் உயிரோட ஒரு வருஷத்துக்கு நான் உங்களோட உயிரோட இருந்தா திரும்பி வருவேன் சொன்னேன் இல்லாட்டி கடவுள் எடுக்குதோ என்ன இல்லையோ எனக்கு தெரியலன்னு சொன்னவர் என்ன பிள்ளை எங்கே இருந்தாலும் என்ன பிள்ளையே மீட்டு தாங்கும் அதை மட்டும் செய்தா போதும் எனக்கு அவன் வந்து கொழும்புல தான் இருக்கிறான் அவன் எனக்கு மேரட் தெரியாது அவவே ஒரு முகவர்தான் ஏற்படுத்தி விட்டுருக்க இவர் சொன்னவர் இந்த டைம் நாலு மணிக்கு விசா கொண்டு வந்து தருவார் தருவா அந்த விசாவோட அவ தான் கொண்டு வந்து ஏஆ போட்டுக்கலாம் புள்ளி ஏற்றி விட்டவன் ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கு ஃபோட்டோ இல்லை ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கு